12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 7 வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி 7.2இல் முதல் கணக்கு பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட புள்ளிகளில் பின்வரும் வளைவரைகளுக்கும் தொடுகோட்டின் சாய்வினை காண்க என இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. சாய்வு அப்படின்னா வகையீடு தான் நம்ம கணக்கிடணும். முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது y equal to x power 4 plus 2 x square minus x. எந்த புள்ளியில் சாய்வு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு? x equal to 1 என்ற மதிப்பில் சாய்வு கணக்கிடணும். சாய்வு அப்படிங்கிறப்ப கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு ஒய்யை எக்ஸை பொறுத்து வகையிடணும். அதுதான் நமக்கு சாய்வு. அப்போ எம்மின் மதிப்பானது ஒய்யை எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது dy by dx. பொதுவாகவே நம்ம பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை என்னதுன்னா d by dx of x power என்னின் வகையீடானது n into x power n minus 1. இதை பயன்படுத்துகிறோம். எக்ஸ் பவர் 4 எனும் பொழுது 4 பெருக்கல் எக்ஸ் பவர் 4 மைனஸ் 1இன் மதிப்பு 3 ப்ளஸ் 2 பெருக்கல் அடுத்து 2 எக்ஸ் ஸ்கொயரின் வகையீடானது 2 முன்னாடி வந்துடும், அடுக்கில் 1 குறையும் பொழுது 2 எக்ஸு, எக்ஸை எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது மதிப்பு 1. 4 எக்ஸ் பவர் 3, 2 பெருக்கல் 2இன் மதிப்பு 4 எக்ஸு மைனஸ் 1. இது எம்மின் மதிப்பு. எக்ஸ் ஈக்குவல் டு 1 என பிரதியிடும் பொழுது எக்ஸ் ஈக்குவல் டு 1 எனும் பொழுது எம்மின் மதிப்பானது 4 பெருக்கல் 1 கியூபு ப்ளஸ் 4 பெருக்கல் 1 மைனஸ் 1. இதை சுருக்கலாம். ஒன்றை 3 முறை பெருக்கும் பொழுது மதிப்பு 1 தான். 4 ப்ளஸ் 4 மைனஸ் 1, 4 ப்ளஸ் 4இன் மதிப்பானது 8, 8 மைனஸ் 1இன் மதிப்பு 7. எனவே தேவையான சாய்வானது m equal to 7 ஆகும். அடுத்து இரண்டாம் சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாம் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது x equal to a cos power 3t என கொடுக்கப்பட்டுள்ளது. ஒய்யின் மதிப்பு b sin power 3t என கொடுக்கப்பட்டுள்ளது. T equal to pi by 2 என்ற கோணத்தில் சாய்வு என்னன்னு கணக்கிடணும். இதில் x மற்றும் y என்ற இரண்டு மதிப்புகளுமே t என்ற மதிப்பை சார்ந்து இருக்கிறதுனால எக்ஸையும் சரி ஒய்யையும் சரி நம்ம முதல்ல டீயை பொறுத்து வகையிடணும். அப்படி டீயை பொறுத்து வகையிடும் பொழுது dx by dt ஆனது dx by dt, a மாறிலி மதிப்பு அப்படியே இருக்கும். காஸ் பவர் 3 டீயை வகையிடும் பொழுது அடுக்கில் இருக்கக்கூடிய 3 முன்னாடி வந்துடும். 3 பவர் 3 மைனஸ் 1இன் மதிப்பானது 2, அடுக்கில் 1 குறையும் பொழுது cos square t. Cos t whole power n, cos theta whole power என்னங்கும் பொழுது n முன்னாடி வந்துடும், அடுக்கில் ஒரு மதிப்பு குறையும் பொழுது n minus 1. அந்த கோண மதிப்பை வகையிட்டு எழுதணும். காஸ் டீட்டாவின் வகையீடு, காஸ் டீட்டாவின் வகையீடானது மைனஸ் சைன் டீட்டா. எனவே மைனஸ் சைன் டீன்னு நம்ம ப்ராக்கெட்டில் எழுதிக்கலாம். இதை மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் 3 பெருக்கல் ஏ 3 ஏ ஒரு cos square t sine t ஆகும். ஒய்யை டீயை பொறுத்து வகையிடுறோம். டிஒய் பை டிடியின் மதிப்பானது பி மாறிலி மதிப்பு அப்படியே இருக்கும். 3 முன்னாடி வந்ததுன்னா 3 பவர் அடுக்கில் 1 குறையும் பொழுது சைன் ஸ்கொயர் டி, அது இல்லாமல் சைன் டீயை வகையீட்டு எழுதுனா சைன் டீயின் வகையீடானது காஸ் டி.
3 பெருக்கல் b 3b sine square t cos t என்பது dy by dx மதிப்பு, dy by dt மதிப்பு ஆகும். சாய்வு m என்பது dy by dx ஆகும். Dy by dx இங்கே எப்படி கணக்கிடலாம்னா, dy தொகுதியில் இருக்கிறதுனால முதல்ல dy by dt தொகுதியில் எழுதிக்கலாம். பை டினாமினேட்டர் மதிப்பில் dx by dt எழுதலாம். dy by dt மதிப்பானது 3b ஒரு sin square t ஒரு cos t by denominator மதிப்பு dx by dt மதிப்பானது ஒரு minus 3a cos square t sin t, cos square t sin t. 3 3 cancel ஆகுது. காஸ் டியும் காஸ் ஸ்கொயர் டியும் கேன்சல் பண்ணும் பொழுது காஸ் ரெண்டில் ஒரு பவர் போயிடுச்சுன்னா மீதம் ஒரு பவர் இருக்கும். அதே போல் சைன் டியும் சைன் ஸ்கொயர் டியும் கேன்சல் பண்ணும் பொழுது ஒரு பவர் போயிடுச்சுன்னா மீதம் ஒரு பவர். தொகுதி மதிப்பு ப்ளஸில் இருக்குது, பகுதி மதிப்பு மைனஸில் இருக்குது. எனவே minus b by a. Sine t நியூமரேட்டரில் இருக்குது, டினாமினேட்டரில் ஒரு காஸ் டி இருக்குது. Sine theta by cos theta என்பதை டேன் டீட்டான்னு குறிப்பிடலாம். எனவே minus b by a tan t மதிப்பு ஆகும். Minus b by a tan t. இது எம்மின் மதிப்பு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கோண மதிப்பானது பை பை 2. அதை பிரதியிடலாம். T equal to pi by 2 எனும் பொழுது எம்மின் மதிப்பானது minus b by a tan டிக்கு பதிலாக பை பை 2ன்னு பிரதியிடுறோம். டேன் 90 டிகிரி, பை பை 2 என்பது 90 டிகிரி. டேன் 90 டிகிரியின் மதிப்பானது வரையறுக்க இயலாது, அதாவது இன்ஃபினிட்டி. இன்ஃபினிட்டி டேன் பை பை 90 டிகிரியின் மதிப்பு இன்ஃபினிட்டி. அப்போ இன்ஃபினிட்டி கூட மல்டிபிள் பண்ணுறப்ப மதிப்பு எம், சாய்வு எம்மின் மதிப்பானது இன்ஃபினிட்டி ஆகும், வரையறுக்க இயலாத மதிப்பு. Thank you.